ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. எல்லா புகழும் ஏக இறைவனாகிய வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வாழ்வை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், நல்லவர்கள், நாதாக்கள், இந்த உலகத்திற்கின்ற அனைத்து நன்மக்களின் மீதும், குறிப்பாக இந்த இரவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளாகிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானம் என்றென்றும் என்றும் நிலவட்டுமாக என்று துவா செய்தவனாக, ரமலானுடைய தொடரிலே இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கை என்ற ஒரு தலைப்பில் நாம் பேசி வருகின்றோம். அந்த அடிப்படையிலே ஒரு சில கேள்விகளுக்கு பதிலாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லக்கூடிய அந்த வசனங்கள், அதற்கு என்ன பதில், அதற்கு அல்லாஹ் என்ன விளக்கம் கூறுகின்றான் என்ற அடிப்படையில் நாம் பார்த்து வருகின்றோம். அல்லாஹ்வைத்தான் நாம் வணங்க வேண்டும். துவா செய்வது கூட அல்லாஹ்விடம் மட்டும்தான் துவா கேட்க வேண்டும், வேறு யாரிடத்திலும் துவா கேட்கக்கூடாது. ஏனென்றால் அதுவும் ஒரு வணக்கம். அதே போன்ற மறைமுகமான உதவி என்பது அல்லாஹ்விடம் அல்லாஹ்விடம் மட்டும்தான் கேட்க வேண்டும், வேறு யாரிடத்திலும் கேட்கக்கூடாது. காரணம், உதவி, மறைமுகமான உதவி என்பது அது ஒரு இபாதத், அது ஒரு வணக்கம் என்று நாம் சொன்னோம். இப்ப அந்த அடிப்படையில் சில கேள்விகள் வரும். என்னவென்றால், குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வசனங்கள் எல்லாம் நீங்கள் அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யாதீர்கள், உதவி தருகின்றீர்கள், உதவி கேட்க வேண்டாம் என்று பல இடங்களிலே சொல்லி வருகின்றான். ஒரு இடத்தில், இரண்டு இரண்டத்தில் இடத்தில் மட்டுமல்ல, கிட்டத்தட்ட ஒரு எழுபதுக்கு மேற்பட்ட இடத்தில அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உதவி தேடுங்கள், அல்லாஹ் அல்லாத ஒரு இடத்தில் நீங்கள் உதவி கேட்க வேண்டாம் என்று. ஒரு உதாரணத்துக்கு ரெண்டு இருபத்தி மூணுல அல்லாஹ் கேட்கும் பொழுது, வதுஉ ஷுரகாஅக்கும் மின் தூனில்லாஹி இன் குன்தும் சாதிகீன், உங்களுடைய கூட்டாளிகள் நீங்கள் அழையுங்கள், அல்லாஹ் அல்லாத கூட்டாளிகளை, அதாவது குர்ஆனை நீங்கள் இது மாதிரி ஒரு குர்ஆனை உங்களால் கொண்டு வர முடியுமா என்று கேட்கின்றார். கேட்டுவிட்டு அதை உங்களால் கொண்டு வர முடியாது. அப்படி இல்லை என்றால் கொண்டு வர முடியும் என்று சொன்னால் உங்களுடைய கூட்டாளிகளால் நீங்கள் அழைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் யாரை வணங்குகின்றீர்களோ, எவைகளை தெய்வமாக நினைக்கின்றீர்களோ, எவைகள் உங்களுக்கு உதவி செய்யும் என்று நினைக்கின்றீர்களோ அந்த தெய்வங்களை எல்லாம் நீங்கள் அழைத்துக் கொள்ளுங்கள். அப்படி அழைத்துக் கொண்டாலும் உங்களால் என்ன செய்ய முடியாது, கொண்டு வர முடியாது அப்படின்னு ரெண்டு இருபத்தி மூணுல குறிப்பிடுகின்றார். அதே போன்று இன்னொரு வசனத்திலே ரெண்டு நூத்தி அறுபத்தி அஞ்சுல சொல்லும் பொழுது, வமினன் நாசி மை யத்தகிது மின் தூனில்லாஹி அந்தாதை யுஹிப்புனஹும் கஹுப்பில்லாஹ் வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பல் லில்லாஹ் என்று சொல்கின்றார். மனிதர்களில் சிலர்கள் இருக்கின்றார்கள், எப்படி என்றால் அல்லாஹ் அல்லாஹ்வர்களை அல்லாஹ் அல்லாஹ்வர்களை அவர்கள் வணங்குகின்றனர். எப்படி வணங்குகின்றார்கள் என்று சொன்னால் யுஹிப்புனஹும் கஹுப்பில்லாஹ், அதாவது அவுசானன், அவுசானன் சொன்னால் வசன், உதவியாளர்களாக, அதாவது சிலை வணக்கத்துக்கு வேறு வார்த்தை அல்லாஹ் பயன்படுத்துவான், வசன் என்ற வார்த்தை வேறு ஒரு விதமாக அல்லாஹ் பயன்படுத்துவான். சார் அதை பற்றி நான் பிறகு சொல்கின்றேன். ஆக அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் என்ன செய்கின்றீர்கள், நேசம் வைக்கின்றீர்கள். எதை போன்று அல்லாஹ்வை நேசம் கொள்வதை போன்று அவர்களை நீங்கள் நேசம் வைக்கின்றீர்கள். யுஹிப்புனஹும் கஹுப்பில்லாஹ், அல்லாஹ் எப்படி நேசிக்க நேசம் வைக்கிறோமோ, ஏன்னா அது ஒரு வணக்கம், அது மாதிரி நீங்க என்ன செய்கின்றீர்கள், மற்றவர்களையும் நீங்கள் நேசிக்கின்றீர்கள். மற்றவர்கள் என்றால் வேறு உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய கடவுள் என்று எதை நீங்கள் நினைக்கின்றீர்களோ அவர்களையும் நீங்கள் என்ன செய்கின்றீர்கள், நேசம் வைக்கின்றீர்கள் என்று அந்த மக்கா காஃபிர்களை பார்த்து அல்லாஹ் சொன்னார். அதே போன்று ஏழு நூத்தி தொண்ணூத்தி ஏழுல சொல்லும் பொழுது, வல்லதீன ததுஊன மின் தூனில்லாஹி லா யஸ்ததீஊன நஸ்ரக்கும் வலா அன்ஃபுஸஹும் யன்சுரூன். வல்லதீன ததுஊன மின் தூனி, அவன் அல்லாத இன்னொருவரை நீங்கள் என்ன செய்கின்றீர்கள், அழைக்கின்றீர்கள். அவன் அல்லாத வேறொருவரை நீங்கள் பிரார்த்தனை புரிகின்றீர்கள், பிரார்த்தனை செய்து அழைக்கின்றீர்கள். ஆனால் லா யஸ்ததீஊன நஸ்ரக்கும், உங்களுக்கு அவர்கள் உதவி செய்ய முடியாது. உங்களுக்கு அவர்கள் உதவி செய்வது ஒரு பக்கம் இருக்கட்டும், வலாஹும் யுன்சரூன், அவர்கள் தங்களுக்கே உதவி செய்ய முடியாது, தங்களுக்கே உதவி செய்ய முடியாது. அப்படி இருக்க உங்களுக்கு என்ன அவங்க உதவி செய்ய போறாங்க அப்படின்னு நல்லா கேட்கிறார். இதுவும் அந்த மக்கா காஃபிர்களை பார்த்தான் கேட்கின்றார். அதை போன்று ஏழு தொண்ணூத்தி நூத்தி தொண்ணூத்தி எட்டுல சொல்லும் பொழுது, வயின் ததுஊஹும் இலல் ஹுதா லா யஸ்மஉ, நேர்வழியின் பக்கம் அவர்களை நீங்கள் அழைத்தால், நீங்கள் கேட்கிறீங்க, துவா கேட்கிறீங்க, எப்படி கேட்கிறீங்க, எங்களுக்கு நேர்வழியை காட்டு, எங்களுக்கு வந்து சரியான வழியை காட்டு, சத்திய வழி எது, அசத்திய வழி எது என்றெல்லாம் நீங்கள் யாரிடத்தில் கேட்கின்றீர்கள், அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்கின்றீர்கள். லா யஸ்மஉ, அவர்கள் கேட்க மாட்டார்களே, அவர்கள் கேட்க மாட்டார்கள். அது ஏன் போய் அங்க போய் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? வதராஹும் வதராஹும் யன்துரூன இலைக்க வஹும் லா யுப்சிரூன். வதராஹும் யன்துரூன இலைக்க, அதை நீங்க பாக்குறீங்க, ஆனால் உங்களை அது பார்க்காது. நீங்க பாக்குறீங்க, தெரியுது, கண்ணுக்கு முன்னாடி ஒண்ணு இருக்குதுன்னு தெரியுது, மண்ணோ கல்லோ சிலையோ மரமோ மட்டையோ கொடியோ ஏதோ ஒண்ணு இருக்குது, இதை நீங்க பார்த்துட்டு கேட்கறீங்க. ஆனா வஹும் லா யுப்சிரூன் வஹும் லா யுப்சிரூன், அவர்கள் அதை உங்களை பார்க்க மாட்டாங்களே.
யார்கிட்ட போய் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? அதே போல அல்லாஹ் இன்னொரு இடத்துல பத்து, இது வரிசையா சொல்லிட்டே போலாம். குர்ஆன்ல நிறைய இடத்துல அல்லாஹ் சொல்லிட்டான். பத்து பதினெட்டுல சொல்லும் பொழுது வயஅபுதூன மின் தூனில்லாஹி, அல்லாஹ் அல்லாதவர்களை அவர்கள் வணங்குகின்றார்கள். மாலா யுப்சிருஹு மாலா யுப்சிருஹும் வலா மாலா யதுர்ருஹும் வலா யன்ஃபஉஹும், அவர்களுக்கு எந்த பயனும் அளிக்காது, எந்த இடையூறும் அளிக்காது, நன்மையோ தீமையோ எதுவும் செய்ய முடியாத என்ன செய்கின்றார்கள், அவர்கள் அழைக்குகின்றார்கள் என்று அல்லாஹ் என்ன செய்கின்றான், குறிப்பிடுகிறான். இப்படி ஒரு எழுபது இடத்துல சொல்கின்றான். யாரை பார்த்து இதெல்லாம் சொல்றான்னா மக்கா காபிரை பார்த்து சொல்கின்றான். இப்ப கேள்வி என்ன அப்படின்னா, மக்கா காபிரு எதை எதிடத்து எந்த இடத்துல போய் கேட்டார்கள்? கபருல போய் கேட்டாங்க, சாலிகான மனிதர்கிட்ட போய் கேட்டாங்க. அவங்க கேட்டதெல்லாம் யார்கிட்ட போய் கேட்டாங்கன்னா கல்லுட்ட போய் கேட்டாங்க. சிலைகளை தான் அவங்க வணங்குறாங்க. ஒரு சிலைகள் இடத்துல நீங்க கேட்காதீங்கன்னு அல்லாஹ் சொல்றேன். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? கபர்ல போய் கேட்காதீங்கன்னு நீங்க சொல்றீங்க. இந்த வசனத்துக்கும் நீங்க சொல்லக்கூடிய இதுக்கு சம்பந்தமே இல்லையே. மக்கா காபிர் யாரு, நீங்க யாரு? நம்ம நம்ம தான் ஈமான ஏற்றுக்கொண்டிருக்க, அல்லாஹ் நம்புறோம், மறுமையை நம்புறோம், எல்லாத்தையும் நம்புறோம். நாங்க வந்து சிலை இடத்துல போய் கேட்கவில்லையே என்று கேட்கின்றார்களவா? அல்லாஹ் குர்ஆன்ல அப்படிதான் சொல்றேன். ஆனா அந்த ஒவ்வொரு வசனங்கள்லையும் சும்மா அல்லாஹ் சொல்ல மாட்டேன், சிலைகள் மட்டுமல்ல. இதற்கு பதிலாக அல்லாஹ் சொல்லும் பொழுது ஏழு நூத்தி தொண்ணூத்தி நாலுல இதே வசனத்தை ஏற்கனவே நான் வாசித்தேன். ஏழு நூத்தி தொண்ணூத்தி ஏழுல அதை சொல்கின்றான். ஏழு தொண்ணூத்தி நாலுல சொல்லும் பொழுது எப்படி சொல்கின்றான் என்றால், இன்னல்லதீன ததுஊன மின் தூனில்லாஹி இபாதுன் அம்சாலுக்கும். கல்லுட்ட கேட்கல நீங்க, நம்ம நினைச்சுக்கிறவங்க எல்லாம் கல்லுட்ட போய் கேட்டாங்க. ஆனா அவங்க என்ன சொன்னாங்க? ஹாவுலாய் ஷுஃபஹாவுனா இந்தல்லாஹி, இவைகள் எல்லாம் எங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யும், பரிந்து பேசும் என்று சொன்னார்கள். கல்லு பேசுமா? அவங்க அவங்களுக்கு தெரியும்ல, அவங்க மனிதர்கள் தானா? கல்லு எப்படி பேசும்? பேசாது, நல்லா தெரியும். ஆனா அவங்களுடைய நம்பிக்கை என்னன்னா, இவர்கள் எல்லாம் இவர்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் பரிந்து பேசுவார்கள் என்று சொன்னார்கள்ல, அது அல்லாஹ் இங்க எப்படி சொல்றான்? இபாதுன் அம்சாலுக்கும், உங்களை போன்ற அடியார்கள் பாவங்க. யாரை பார்த்து சொல்ற? எந்த மனிதர்கள் கற்களை வணங்கினார்களோ, எந்த மக்கா காபிர்கள் முஷ்ரிக்குகள் கற்களை வணங்கினார்களோ அந்த காபிர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நீங்க இப்ப போய் உதவி கேட்கறீங்கல்ல, எதை வணங்குறீங்கல்ல, இதெல்லாம் யாருடா? உங்களை போன்ற அடியார்கள் அப்படிங்கிற. இப்ப தெரியுதுங்களா? நம்ம எங்க அடியாரா இருந்தாலும், அது கல்லுடைய உருவத்தில் இருந்தாலும் சரி, அல்லது வேறு வடிவத்தில் இருந்தாலும் சரி, வேறு வடிவத்தில் இருந்தாலும் சரி, கல்லுடைய உருவத்தில் இருந்தாலும் சரி, எதுவிடத்திலும் என்ன செய்யக்கூடாது? மறைமுகமான உதவியை கேட்கக்கூடாது. இபாதன் அம்சாலுக்கும். இதை விட வேற தெளிவா என்னன்னு சொல்லணும். அப்படி சொல்றேன் நான், அவங்க எல்லாம் கல்லுட்டு தான் போய் கேட்டாங்க, அதனால அவங்கள பத்தி அல்லாஹ் முஷ்ரிக்கிற வார்த்தையை பயன்படுத்தினா. ஆனா நாங்க போய் அப்படி கேட்கலையே, நாங்க யார் கேட்கிறோம்? அல்லாஹ்வுடைய அடியார்கிட்ட போய் கேட்கிறோம். அதைத்தான் அல்லாஹ் சொல்றேன், மக்கா காபிர்கள் கேட்டது கல்லுட்ட கேட்கல, அவங்க எல்லாம் யார்கிட்ட கேட்டாங்க? இபாதுன் அம்சாலுக்கு, உங்களை போல அவர்களும் அடியார்கள் தான். நீங்க எப்படி உங்களால் ஒன்றும் செய்ய முடியாதோ அது போன்று கல்லுடைய உருவத்தை வச்சுக்கிட்டு யார்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க? அந்த கல்லுடைய உருவம் எப்படி? உதாரணமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சிலை எங்க இருந்துச்சு? மக்காவில இருந்துச்சு. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய சிலை எங்க இருந்துச்சு? மக்காவில, அந்த காபாவில இருந்துச்சு. அப்ப அந்த உருவம் தான் அவர்களுக்கு தெரிகின்றே தவிர, ஆனால் உருவத்துக்குள் இருப்பது யாரு? இபாதுன் சாலிஹுன், சாலிகான நல்லடியார்கள், சாலிகான நல்லடியார்கள். நல்லடியார்கள் தான் அவங்களும் நினைச்சு கேட்டாங்க. அதனாலதான் அவங்க என்ன சொன்னாங்க? ஹவுலாய் சுபஹானா இந்தல்லா, இதுக்கெல்லாம் மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபுனா இலல்லாஹி சுல்ஃபா. அல்லாஹ் அவங்க தெளிவா வழங்கியிருந்தாங்க. நாம எப்படி அல்லாஹ்வை நம்புறோமோ அதே போன்று அவர்களும் அல்லாஹ்வை நம்பித்தான் இருந்தாங்க. நம்பி ஏதோ எப்படி கேட்டாங்க, இவரெல்லாம் எங்களை அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கி வைக்கும், அல்லாஹ்விடத்தில் எங்களுக்கு பரிந்து பேசும். இப்ப நம்ம அதான் அதானே சொல்றோம். அல்லாஹ் ஒண்ணு கல்லை பத்திலாம் சொல்லலாங்க. அது கல்லா இருந்தாலும் சரி, அது யாருடைய உருவத்தில் இருக்குது? மனிதனுடைய உருவத்தில் இருக்கின்றது, அவ்வளவுதான். அந்த இபாதத் உங்களை போன்ற அடியார்கள், அந்த அடியார்கிட்ட நீங்கள் ஏன் போய் கேட்கிறீங்க? அந்த அடியாரை படைத்த என்னிடத்தில் கேட்க வேண்டியதானே? அடியார் உங்களை மாதிரி மனிதர்கள் தானப்பா. ஒரு மனிதன் மனிதர்கள் எப்படி மறைமுகமா உதவி தருவோமா? இப்ப நேரடியா கேட்கலாம். ஒருத்தரை பார்த்து காதர் மஸ்தான் இந்த மாதிரி ஒரு ஆயிரம் ரூபாய் எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கிறோம். ஏன் கேட்கிறோம்? அவர்கிட்ட இருக்குது, இருந்தா கொடுக்க போறாரு, இல்லாட்டி அவர் நம்ம பதில் சொல்லுவாரு, காசு எல்லாம் இல்லைங்க என்னட்ட அப்படின்னு. அப்ப என் காதுல விழுகும். அவர் இல்லை என்று சொல்லும் போது என் காதுல விழுகும். இல்ல நான் மாருக்கு ரூம்ல உட்காந்துக்கிட்டு எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் என்ன கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னா அது அவர் காதுல விழுகுமா? விழுகாது. அதான் அல்லாஹ் சொல்றேன், உங்களை மாதிரி அடியார்கள் நேரடியா கேளுங்க. நேரடியா கேட்காம மறைமுகமா உட்கார்ந்து கேட்டால், ஒரே அடியார் தான், மனிதர் தான். மனிதருக்கு முதலில் நேரடியாக கேட்டால் விளங்கும். மறைமுகமாக உட்கார்ந்துகிட்டு நீங்க கேட்டால் அந்த அடியாருக்கு விளங்குமா? விளங்காது. அதுபோலதான் இந்த அடியார்கள் எல்லாம் மறைஞ்சிட்டாங்க. அவங்களுடைய ஒரு உருவத்தை நீங்க முன்ன வச்சுக்கிட்டீங்க, அந்த உருவத்துல போய் கேட்கறீங்க. கேட்க என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்லை. இப்ப எவ்வளவு வார்த்தைகள் அல்ல, எவ்வளவு அழகா. அதே அந்த ஆறாவது அத்தியாயத்துலதான் இது சொல்றான். நூத்தி தொண்ணூத்தி ஏழாவது வசனமா சொல்ல முதல்ல சொல்லிட்டேன். நூத்தி தொண்ணூத்தி நாலு சொல்லும் பொழுது ஏன் அல்ல அல்லாவோட நீங்க உதவி கேட்கறீங்க, அவரை ஏன் நீங்க வணங்கிக்கிட்டு இருக்கீங்க என்று சொல்லிவிட்டு இறுதியாக சொல்லி நான் இபாதத் அம்சாலுக்கு உங்களை போல அடியார்கள் தரப்பா. அவங்க ஒரு அடியார் அடியார் நேரடியா கேட்டால் தெரியும். இப்ப அந்த அடியார் மறைமுகமாக கேட்பீங்களா? இப்ப என் ஷேக் இருக்கிற உதாரணத்துக்கு நான் ஒருத்தர் போய் பையத் வாங்கிட்டேன்னு வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே வாங்கியிருக்கிறேன், ஏன்னா பையத்தை வாங்கிட்டேன். இப்ப அவரு ஷேக் எங்க இருக்கிறாரு? திருச்சியில இருக்கிறாரு. நான் இங்க உட்கார்ந்துருக்கேன், பெரிய உலகத்துல உட்கார்ந்துருக்கிறேன். இப்ப உட்கார்ந்து நான் இங்க கேட்கிறேன், ஷேக் அவர்களே எனக்கு பத்து ஐம்பது ஐம்பது லட்ச ரூபாய் தேவைப்படுது, நீங்க எனக்கு எப்படியாச்சும் உதவி செய்யுன்னு கேட்போமா? கேட்டா நான் யாரு? அவரும் உயிரோட இருக்கிறாரு, நானும் உயிரோட இருக்கின்றேன். ஆனால் எதிர் எதிராக இல்லை, மறைமுகமாக இருக்கின்றார். இப்ப நீ போய் எங்க கேட்கிற? கபூர் என்று கேட்கிற.
என்ன உதவி கேட்டாலும் சரி, நீ அல்லாட்ட உதவி செய்யுங்க, அல்லாட்ட நீங்க துவா செய்யுங்க என்று கேட்டாலும் சரி, அல்ல நேரடியாக அவர்கிட்ட கேட்டாலும் சரி, கேட்கறது எப்படி கேட்கிற? மறைமுகமாக தான் கேட்கிற. இதே மறைமுகமாகத்தான் அன்றைக்கு இருந்த மக்கா காப்பிலும் என்ன கேட்டார்கள். அது போய் கல்லு நினைச்சு கல்லுட்டு எல்லாம் அவங்க கேட்கல. அவங்க சொல்லும்போது எப்படி சொன்னாங்க? ஹாவுலாயி சுபஹானல்லாஹ் இந்தல்லாஹி. கல் பேசுமா? பேசாது. கல்லுடைய உருவம் யாருடைய உருவத்தில் இருக்கின்றது? இப்ராஹிமுடைய உருவத்தில் இருக்கின்றது, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய உருவத்தில் இருக்கின்றது, லாத்து உஸ்ஸாவுடைய உருவத்தில் இருக்கின்றது. லாத்து உஸ்ஸா யாரு? முட்டா பேர் இல்ல, அநியாயக்காரர் இல்ல, அக்கிரமக்காரர் இல்ல, அவர் சாலிகான மன்னன் மக்கள். லாத்து உஸ்ஸா யாரு? அந்த காலத்துல அவங்களுக்கு பேர் உள்ள பேர், அந்த பேரு. அந்த பேர்ல என்ன செஞ்சாங்க? நல்ல மனிதர்களா வாழ்ந்தவர்கள். வாழ்ந்த அவர்களுக்கு ஒரு சிலையை வடித்துக் கொண்டு அந்த சிலையை முன்னாடி உட்கார்ந்து கேட்டாங்க. இப்ப நீ என்ன செய்யற? சாலிகான மனிதர், அந்த மனிதர் வாழ்ந்திருக்கிறார், இறந்து விடுகின்றார். இருக்கும்போது கூட கேட்கல. இருக்கும்போது கேட்டா என்ன சொல்லிருவான்? முட்டா பயலா இருக்கிறானே, அவர் எங்கே இருக்கிறார், இவர் எங்கே இருக்கிறாரு, நீ பேசுறத அவர் காதுல விழுகுதா என்றெல்லாம் கேட்கக்கூடிய மனிதன் இறந்ததற்கு பின்பு எப்படி அந்த ஆற்றல் வந்து தெரியல. ஆக குர்ஆன்ல சொல்லப்படுகிற அந்த வசனங்கள் சாதாரண கற்களை பார்த்து அவர்கள் கேட்கவில்லை. யாருக்குதான் கேட்டாங்க? நல்லடியார்கள் உருவத்தில் இருக்கக்கூடிய அந்த சிலைகளிடம் கேட்டார்கள். அதே போன்று ஃபதுஊஹும் ஃபல்யஸ்தஜீபு லக்கும், ஃபதுஊஹும் அவர்கள் அலையுங்க, நல்லா அலையுங்க, லட்ச தடவை நீங்க அழைச்சாலும் ஃபல்யஸ்தஜீபு லக்கும் இன் குன்தும் சாதிகீன், உங்களுக்கு அவங்க பதில் தருவாங்களா பாருங்க. எப்படி கேட்கிறாங்க பாருங்க. நீங்க நல்லடியார்கள் போய் கேட்கறீங்க, அவங்க நல்லடியார்கிட்ட இந்த மாதிரி ஒரு உருவத்தை வச்சு கேட்டாங்க. இப்ப நீங்க கபர்ல போய் கேட்கறீங்க, அவ்வளவுதான், வித்தியாசம் வேற ஒண்ணும் இல்ல. இதுக்கும் அல்லாஹ் குர்ஆன்ல வசனத்தாக நான் ஆரம்பத்திலே சொன்னேன், அவுத்தானுங்கிற வார்த்தை எல்லாம் பயன்படுத்திருக்கின்றார். அதுக்கு நான் விளக்கம் சொல்ல பின்னாடி. அப்ப இந்த கல்லுட்ட போய் அவங்க கேட்டாங்க, நீங்க போய் கபர்ல போய் கேட்கறீங்க. கேட்கும் பொழுது பதில் தருகின்றார்களா? யாரு பதில் கொடுப்பா? யார் உங்களுடைய வார்த்தையை பேசும் பொழுது அந்த வார்த்தை காதுல விழுகுதோ விழுகின்றவர் பதில் கொடுப்பார். விழுகாதவர் எப்படி பதில் கொடுப்பார்? இதான மனிதனுடைய இயல்பு, இதான இயற்கை. நான் அப்படித்தான் படைத்திருக்கின்றேன். ஒருவர் ஒருவருடன் பேசுவது என்று சொன்னால் நேரடியாக பேச வேண்டும், மறைமுகமாக பேச முடியாது. நீங்க போய் என்ன செய்றீங்க? மறைமுகமா பேசுறீங்க, மறைமுகமா கேட்கிறீங்க. இது யார்கிட்ட கேட்கிற மாதிரி? என்னட்ட கேட்கிற மாதிரி. இதனாலே ஷிர்க்குன்னு சொல்றோம். அதனால அல்லாஹ் அவங்களை பார்த்து என்ன செய்தார் சொன்னான்? முஷ்ரிக்குன்னு சொன்னான் மக்கா காப்பிலி. அந்த ஷிர்க்குடைய வேலைகளை தான் நாம் செய்து செய்து கொண்டிருக்கின்றோம். அதுக்கடுத்து தொடர்ச்சியா சொல்றேன், நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல சொல்லும் பொழுது அலகும் அர்ஜுனி யம்ஷூன பிஹா, உயிரா இருக்கும் பொழுதே நேரடியா கேட்டாத்தான் கேட்க கிடைக்கும், மறைமுகமா இருந்தால் சுத்தமா அதுவும் கிடையாது. இப்ப மையத்தாய் உள்ள போயாச்சு, மையத்தாய் உள்ள போயாச்சு. கல்லுட்டதே அவங்க எல்லாம் கேட்டாங்க, அவங்கள போய் எங்களை போய் ஒப்பிடுறீங்களேன்னு கேட்கிறாங்கல்ல, அவங்களுக்கு நல்லா பதில் சொல்லினா அலகும் அர்ஜுலி எம் அர்ஜுலி எம்சூன பிஹா, அவங்களுக்கு கேட்டா கால் இருக்கா நடக்கிறதுக்கு? அந்த கல் இருக்கு, கால் இல்ல. கபருக்கு என்ன இருக்குது? கால் இருக்குதா? அல்ல கேட்கிறேன். எப்ப நடந்து போற கால் வேணும்ல, கால் இல்ல, ஒண்ணும் இல்ல. அம்லகும் ஐதி எப்திஷூன பிஹா, அல்ல அவங்களுக்கு கை இருக்குதா? ஒரு பொருளை பிடிப்பதற்கு?
பிடிப்பதற்கு கை இருக்குதா? அதுக்கும் கை இல்ல, இதுக்கும் கை இல்ல. அவங்க கேட்டாங்க மக்கா முஷ்ரிக்கள், அவங்க கேட்கிற அந்த பொருளுக்கு என்ன இல்ல, கை இல்ல. நீ கேட்கக்கூடிய இந்த பொருளுக்கு என்ன இல்ல? அவராச்சும் உருவத்துல கை வச்சிருக்கிறேன், இவருக்கு அதுவும் தெரியாது. அவர் எப்படி செத்தாருன்னு தெரியுமா? ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி கை உடஞ்சு செத்தாரா, கை ஷஹீதாயி செத்தாரா, கால் உடஞ்சு செத்தாரா, கண் இல்லாம செத்தாரா, யாருக்கு தெரியும்? தெரியாது. ஏர்வாடி இப்ராஹிம் ஷா எப்படி செத்தாங்க யாருக்கு தெரியும்? யாருக்குமே தெரியாது. ஒரு வரலாறு எழுதி வச்சிருக்காங்க. கை துண்டு துண்டாக, கால் துண்டு துண்டாக, கையை அதாவது தலை வெட்டப்பட்டு இறந்தாரா தெரியாது. அது அல்ல கேட்கிற, அவங்களுக்கு கை இருக்குதா பிடிப்பதற்கு? கையும் இல்ல. அம்லகும் அயுனும், அல்லது அவர்கள் கண்கள் இருக்கின்றதா? யுப்சிரூன பிஹா, அந்த கண்களை கொண்டு பார்ப்பதற்கு. இதெல்லாம் இருந்தா தானே ஒரு மனுஷன் நம்ம கேட்போம். கண் இல்ல, கை இல்ல, கால் இல்ல, எதுக்கும் இல்லாத ஒரு இடத்துல நீங்க ஏன் கேட்கறீங்க? எல்லாம் கேட்கிறேன். யாரை பார்த்து கேட்கிறேன்? அன்னைக்கு அந்த மக்கா காதல் அதை செய்தார்கள், இன்றைக்கு நம்ம முஸ்லிம்கள் என்ன செய்தார்கள்? இந்த கபர்ல விழுந்து கேட்கிறோம். அந்த கபர்வாசிகளை பார்த்து நல்லா கேட்கிறேன், இப்ப அதுக்கு கை இருக்கா, கால் இருக்கா? ஒண்ணுமே இல்ல. உடலும் மண்ணோட மண்ணா மக்கி போச்சு, உயிர் மட்டும்தான் இருக்குது. அந்த உயிர் எங்க இருக்குது? ஆலம் பர்சக்ல இருக்குது. நீ யார்கிட்ட போய் கேட்டுக்கிட்டு இருக்கிற? அம்லகும் ஆதானு யஸ்மஊன பிஹா, அல்லது செவி இருக்குதா நீ கேட்கிறீல, நீ கேட்கக்கூடியதெல்லாம் அவருடைய காதுல போய் விழுந்தா தானே அவர் கேட்பதற்கு. அம்லகும் ஆதானு யஸ்மஊன பிஹா, அல்லது அவர் அவைகளுக்கு என்ன காது இருக்குதா கேட்கறதுக்கு? நீ சொல்றதெல்லாம் கேட்கிற காது இருக்கா? எல்லாம் காது கை எல்லாமே மண்ணோட போயிருச்சே, எது மட்டும் இருக்குது? உயிர் மட்டும்தான் இருக்குது. உதாரணம் வச்சுக்கலாம், ஹோமா ஸ்டேஜ்னு வச்சுக்கலாம். ஹோமா ஸ்டேஜ்ல இருக்கவருக்கு பேசினா புரியுமா? ஒண்ணும் புரியாது. என்ன இருக்காரா? என்ன இருக்குது? உயிர் மட்டும் இருக்கு. அது மாதிரி உயிர் எங்க இருக்குது? அது மண்ணில் இல்ல, அது எங்க இருக்குது? ஆழம் பர்சக்ல இருக்குது. இப்ப நீ யார்கிட்ட போய் கேட்கிற? மக்கா காப்பிரர் போய் எங்களோட ஒப்பிட்டு பேசுறீங்களா என்றால் அதே குர்ஆன் வந்து அல்லாஹ் இது எல்லாம் கேள்விகள்லாம் கேட்டு புரிந்து கொள்ளுங்கள், தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் யாருக்கு சக்தி இருக்கின்றதோ, மறைமுகமாக உதவி செய்யக்கூடிய ஆற்றலும் அதிகாரம் சக்தியும் யாருக்கு இருக்குதோ அவரிடத்தில் கேளுங்கள். சரி, இன்னும் குர்ஆன்ல அல்லாஹ் அறிக்கை பண்றேன். இருபத்தி ஒன்பது பதினாலு சொல்லும் பொழுது இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்கல்ல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஷிர்க பயங்கரமா எதிர்த்தாங்க. அந்த மக்கள் அந்த காலத்திலையும் மனிதர்களை வணங்கக்கூடியவர்கள் இருந்திருக்கின்றார்கள். அவுதான்ங்கிற வார்த்தை இருக்கு பாத்தீங்களா? அவுதான்டா என்ன அர்த்தம்னா, அதாவது அஸ்னாம்டா சிலைகள், அல்லது ஹஜர்னா கல்லு, கல்லில் இருக்கக்கூடிய சிலை, சிலைக்கு அஸ்னாம் என்று ஹஜர் என்று சொல்லப்படும். அஸ்னாம்ங்கிற வார்த்தையை அல்லாஹ் என்ன செய்ய பல இடங்களை பயன்படுத்துறாங்க. ஆனால் அவுதான்ங்கிற ஒரு வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துறேன். அவுதான்டா என்ன அப்படின்னா வசனம். வசனி என்று சொன்னால் தமாசீல், உதாரணங்கள். கல் இல்ல, அது போன்ற உதாரணங்கள். கல்லை போன்று என்னென்ன இருக்கிற கபரா இருக்கலாம், கொடியா இருக்கலாம், அல்லது மரமா இருக்கலாம், அல்லது வேற என்னென்ன நீங்கள் உருவத்தில் வைத்திருக்கின்ற எதுவாக இருக்கலாம், அது போன்றதாக இருக்கலாம். இதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக சொன்னார்கள். முஅத்தாங்கிற ஹதீஸ்ல ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஐந்தாவது செய்தியாக வருது. அல்லாஹும்ம இறைவா, லா தஜால் கபரி வசனா வசனா வசன் என்ன அர்த்தம்? நீ சொல்லில கல்லு, இது கல் அல்ல. லா தஜால் கப்ரி வசனா, இறைவா என்னுடைய கபரை வசனாக வணங்கும் இடமாக ஆக்கி விடாதே, சிலையாக ஆக்கி விடாதே, அல்லது சிலைக்கு போன்ற ஒப்பானதாக ஆக்கி விடாதே. அப்ப வசன்கிற வார்த்தைய நபி அவர்கள் பயன்படுத்துறாங்க. ஏன் பயன்படுத்துறாங்கன்னு சொன்னா, அந்த இடத்துல கல்லுன்னு இல்ல, எனக்கு சிலை வடித்து விடுவார்கள், எனக்கு சிலையை போன்ற உருவங்களை ஆக்கி விடுவார்கள் என்றெல்லாம் சில சூரத்து என்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தல. ஆனா எந்த வார்த்தையை பயன்படுத்துகின்றார் என்று சொன்னால் வசன் என்ற வார்த்தையை, சிலையாக இருந்தாலும் சரி, அல்லது சிலை போன்ற உருவமாக இருந்தாலும் சரி, அல்லது அந்த சிலை உள்ள இடத்தில் வேறொன்றை நீங்கள் வைத்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, வசன் என்பது மனிதர்கள் இறந்தா இறந்து விட்டார்களே அவர்களுக்கு வசன் என்று சொல்வது. அதனால ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என் கபரை நீங்க வணங்கும் இடமாக நீங்கள் ஆக்கி விடாதீர்கள். அதே வார்த்தையை தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இன்னமா தஅபுதுன மின் தூனில்லாஹி, நீங்க வணங்குறீங்கல்ல, நீங்க இப்ப வணங்குறீங்கல்ல அவுத்தானன், அதெல்லாம் வசனுகள். ஏற்கனவே ஒரு மனிதர்களாக இருந்தவர்கள், அந்த மனிதர்களை இப்ப வணங்கிக்கிட்டு இருக்கிறீங்க. எப்படி ரசூலுல்லாஹ் கேட்டாங்கல்ல, என்னை நீங்கள் வணங்கும் இடமாக ஆக்கி விடாதீர்கள், என் கபரை நீங்க என்ன செஞ்சாங்க, வணங்கும் இடமாக அதை நீங்கள் ஆக்கின்றார்கள். அது போன்று நீங்க இப்ப வணங்குறீங்கல்ல, இதுவெல்லாம் யாரு? அவன்தான் ஏற்கனவே மனிதர்கள் எல்லாம் வாழ்ந்தவர்கள். அந்த மனிதர்கள் தான் நீங்க என்ன செய்யுங்க, வணங்கிக்கிட்டு இருக்கீங்க. ஒத்தஹ்லுகூன இஃப்கன், இட்டு கட்டிக்கிட்டு இருக்கிறது. ஒத்தஹ்லுகூன இஃப்கன், அவர்கள் மீது இட்டுக்கட்டி அவங்க கேட்பாங்க, பார்ப்பாங்க, அவங்க உதவி செய்வாங்க, அல்லாஹ் அவங்க பரிந்து பேசுவாங்க எங்களுக்காக வேண்டி. நம்ம இட்டு கட்டமா இல்லையா? நல்ல அதிகாரிகள் அவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? அவங்க அப்படி மகான். அவங்களுக்காக நம்ம நம்ம இடத்துல போய் கேட்டால் நமக்கு அவங்க நமக்காக அவர்கள் என்ன செய்வார்கள்? அல்லாஹ்விடத்தில் பரிந்து பேசி நமக்கு வாங்கி கொடுப்பார்கள் அப்படி கேட்கிறோம்ல, சொல்றோம்ல, இது இட்டு கட்டக்கூடிய செய்தி. அல்லாஹ் மீது அபாண்டமான இட்டு. இன்னல்லதீன தஅபுதுன மின் தூனில்லாஹி லா யம்லிகூன லக்கும் ரிஸ்கா. இப்ப நம்ம எதுக்கு போறோம் கபருக்கு? அந்த மக்கா முஷ்ரிக்குகள் ஏன் போய் அங்க போய் கேட்டாங்க? தன் வாழ்க்கை நல்லா இருக்கணும், தனக்கு சிரமம் வரக்கூடாது, கஷ்டம் வரக்கூடாது, துன்பம் துயரம் எதுவுமே வரக்கூடாது, சந்தோஷமாக வாழணும் என்பதற்காக தான் மக்கா முஷ்ரிக்குகள் அங்கே நின்று கேட்டார்கள். அதுபோல நீங்க போய் கேட்கறது எது கேட்கறீங்க? நாங்க நல்லா இருக்கணும், எனக்கு விசாலமான ரிஸ்க் இருக்கணும், வியாபாரத்துல நல்லா இருக்கணும், அதுக்கு தான் நம்ம கபருக்கு போறோம். எதுக்காக போறோம் கபர்களுக்கு? நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், செழி செழிப்பா இருக்கணும், பரக்கத். அஞ்சு நேரம் தொழுகணுங்கிறக்காக அங்க போறோம். நான் அஞ்சு நேரம் கரெக்டா தொழுகணும் என்று கேட்பதற்கான யாராவது ஒருவர் இங்கிருந்து எந்த கபருக்காக போயிருக்கிறார்களா? எந்த முஸ்லீம் ஆகும்? நான் அஞ்சு நேரம் தொழுகணும், நான் அஞ்சு நேரம் நான் வந்து ரமலான் வந்தா நோன்பு வைக்கணும், நான் ஹஜ்ஜி செய்யணும், நான் வந்து ஜகாத் கொடுக்கணும், அதுக்குள்ள ஆட்கள் எல்லாம் எனக்கு வேணும் என்பதற்காக உதவி தேடி எங்காவது கபருக்கு போயிருக்கிறோமா? இந்த கபருக்கு போகக்கூடியவங்க யாருன்னா தொழுகாதவன், கூமுட்டைகள், அது இஸ்லாத்தை பத்தி தெரியாதவன், அறவே கஞ்சனாக இருந்தான், அவன் அங்க கொண்டு போய் விட்டான். அது அல்லாஹ் கேட்கிற, எப்ப எந்த ரிசுக்கையும் அவர்கள் உடமையாக்கிக் கொள்ளவில்லை. லா யம்லிகூன லக்கும், உங்களுக்கு அல்லாஹ் அப்படி சொன்னாங்க, லா யம்லிகூன லக்கும் ரிஸ்கன், உங்களுக்கு எதையும் ஒரு ரிசுக்கை, வாழ்வாதாரத்தை அவர்கள் உடமையாக்கிக் கொள்ள கொள்ளவில்லை. அவங்கள்ட்ட எதுவுமே இல்லையே, ஏன் அவங்கள்ட்ட போய் கேட்கிறீங்க?
ஃபப்தகு இந்தல்லாஹி ரிஸ்க, அல்லாஹ்விடத்தில் உங்க ரிஸ்க கேளுங்கிறான். இதுக்கு மேல தெளிவா என்னங்க வசனம் வேணும்? இந்த குர்ஆன்ல நம்ம என்ன படிச்சோமா இல்ல படிக்கலையா? படிக்காதவர்களாவே நடித்துக் கொண்டிருக்கணுமா? படித்தவர்களை போல நடிக்கின்றோமா? அல்லாஹ் எவ்வளவு தெளிவா சொல்றான், உங்களுக்கு ரிஸ்க் தானே வேணும், அந்த ரிஸ்க் யார்கிட்ட வேணும்? அல்லாஹ்ட்ட கேளு. ஃபப்தகு இந்தல்லாஹி ரிஸ்கா, அல்லாஹ்விடத்தில் உங்களுக்குரிய ரிஸ்கை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். வஅப்தூஹு, அவனையே வணங்குங்கள், அவனையே வணங்குங்கள். வஷ்குரு லஹு, அவனுக்கே நன்றி செலுத்துங்கள். வேற எவருக்கு நன்றி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. மறைமுகமாக கேளுங்க, அல்லாஹ் கொடுப்பேன், அவனுக்கு அவனை நீங்கள் வணங்குங்கள், அவனுக்கு நீங்கள் நன்றி செய்யுங்கள். இவை இலகி துர்ஜம், அவன் பக்கம் தான் நீங்க எல்லாம் மீட்டப்படுவீங்க, ஒரு நாளைக்கு எழுப்பப்படுவீங்க, அன்னைக்கு எல்லாம் தெரிஞ்சு போய் வெளிச்சத்துக்கு வந்துவிடும். ஆகையினால் இந்த இருபத்தி ஒன்பது பதினாலுல அல்லாஹ் சொல்லும் பொழுது மிக தெளிவாக சொல்லிவிடுகின்றான், நீங்கள் மண்ணை வணங்கினாலும் சரி, கல்லை வணங்கினாலும் சரி, அல்லது மரத்தை வணங்கினாலும் சரி, மட்டையை வணங்கினாலும் சரி, கொடியை வணங்கினாலும் சரி, எதை நீங்கள் வணங்கினாலும் சரி, அவைகள் எல்லாம் உங்களுக்கு எந்த ரிஸ்கையும் தங்களுக்கு உடமையாக்கிக் கொள்ளவில்லை. உங்களுக்கு உடமையாக்கக்கூடிய அந்த ரிஸ்க் யாருக்கு யார் கையில இருக்குது? அல்லாஹ்வுடைய கையில இருக்கின்றது. சரி, அடுத்ததாக அல்லாஹ் ஒரு காரணம் சொல்றேன். நான் ஏன் என்னட்ட கேளு என்னட்ட கேளு என்னட்ட கேளு ஏன் தெரியுமா சொல்றேன்? யார் ஒருவர் படைக்குகின்ற ஆற்றல் இருக்குதோ அவர்தான் கொடுக்கவும் முடியும். அவரால் படைக்குகின்ற ஆற்றல் யாருக்காவது இருக்கா நல்லா கேட்கிறேன். இப்ப நம்ம ஒண்ணும் இல்ல, அவுலியா கிட்ட போய் கேட்கணும்னு வைங்க. நல்ல மனிதர், சீதேவி, பெரிய ஒரு முத்தத்தியாக வாழ்ந்தவர், ஜிஹாதுல அதாவது போர்க்களத்துல இறந்துட்டாரு, ஒரு பெரிய அந்தஸ்தை பெற்று விட்டாரு என்று வைத்துக் கொள்வோம். அவர்கிட்ட நீ மறைமுகமான உதவி எப்ப தெரியுமா கேட்கணும்? படைக்குகின்ற ஆற்றல் அவருக்கு இருந்தால் அவர்கிட்ட போய் கேளு. படைக்கின்ற ஆற்றல் இல்லை என்றால் கேட்காத. அந்த ஆற்றல் யாருக்கு மட்டும்தான் இருக்குது? படைக்கும் ஆற்றல் யாருக்கு மட்டும்தான் இருக்குது? எனக்கு மட்டும்தான் இருக்குது. உலகத்துல படைக்கின்ற ஆற்றல் யாருக்காவது இருக்குங்களா? எல்லாம் கண்டுபிடிப்புகள். இதை நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். இந்த செல்லை வந்து படைக்கிறேன் நான், இந்த செல்லை நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன். எங்கேயோ ஒரு இடத்துல மறைஞ்சு இருந்துச்சு, நான் கண்டுபிடிச்சு வெளியே கொண்டு வந்துட்டேன். காற்றுக்குள்ள என்ன இருக்குது? கரண்ட் இருக்குது, மின்சாரம் இருக்குது. காற்றுக்குள் இருக்கின்ற மின்சாரத்தை கண்டுபிடிச்சு வெளியே கொண்டு வர்றேன். இவர் ஒன்றும் கரண்ட் எவரும் படைக்கல உலகத்துல. எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்தாலும் அவர் ஒரு பொருளை படைக்க முடியுமா? அல்லாஹ் சொல்கின்றான், கலக்க சமாவாத்தி பிகைரி அமதின் தரவுனஹா என்ற அந்த வசனத்திலே தொடரிலே சொல்லும் பொழுது, அதாவது அருணி மாதா கலக்கு மினல்லதீன அருணி மாதா கலக்கு மின்தூணிகி, அவன் இல்லாமல் உங்களால் எதையும் படைக்க முடியுமான்னு கேட்கிறார். யாருக்கும் படைக்கின்ற ஆற்றல் உலகத்துல எவருக்குமே இல்லை. கண்டுபிடிக்கின்ற ஆற்றல் வேணா இருக்குது. இருக்கின்ற பொருளை, மறைந்திருக்கின்ற பொருளை அப்படி வெளியில கொண்டு வரலாம். கடலுக்குள் எப்படி முத்தை எடுத்துட்டு வர்றோமோ அது போன்று ஒவ்வொரு பொருளிலையும் சில மறைமுகமான ஆற்றல்களை அல்லாஹ் உள்ள வச்சிருக்கிற அந்த ஆற்றல் நீங்க வெளியே எடுத்துட்டு வர்றீங்க. இது வந்து படைக்கிறது, கண்டுபிடிக்கிறது. அல்லாஹ் சொல்றேன், அல்லதீன ததுஊன மின் தூணில்லாஹி, எவ்வளவு தெளிவா சொல்றான்னு பாருங்க. அல்லதீன ததுஊன மின் தூணில்லாஹி, அல்லாஹ்வை விட்டுட்டு யாரை நீங்கள் அழைக்குகின்றீர்களோ அவர்களை அருணி எனக்கு காட்டுங்கள். மாதா கலக்கு மினல் அர்லி, பூமியில என்னத்தை படைச்சாங்க அவங்க?
என்னத்தை படைச்சாங்க? கல்லவே விட்டுருங்க, வேற மனிதனை வச்சு அந்த மனிதனுக்கு படைக்கின்ற ஆற்றல் இருக்குதா? அல்லாஹ் கேட்கிறேன், அந்த மனிதர்களுக்கு படைக்கின்ற ஆற்றல் இருக்கின்றதா? மாதா கலக்குல் மினல் அர்லி, பூமியில என்னத்தை அவர்கள் படைத்தார்கள்? அருணி, எனக்கு காட்டுங்கள். அம்லஹும் ஷிர்கும் ஃபிஸ் சமாவாதி, அல்லது பூமியை விட்டுருங்க, வானத்தில் ஏதாவது அவருக்கு தொடர்பு இருக்குதான்னு கேட்கிறேன். அல்லாஹ் வானத்தில் அவருக்கு ஏதாவது தொடர்பு இருக்குதா? கூட்டாய் அங்கே எதுவும் தனியா இருக்காங்களா? அப்ப வானத்திலும் ஒன்று படைக்கல, பூமியிலும் ஒன்றை படைக்கக்கூடிய ஆற்றல் அதிகாரம் இல்ல. அப்படி இருக்கும் போது ஏன் அதுக்கு போய் கேட்கிறீங்க? படைக்கின்ற ஆற்றல் என்னட்டு தான் இருக்குது, என்னட்டே கேளுங்க. சரி, இது வந்து முப்பத்தி அஞ்சு நாற்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான். அடுத்ததாக இறுதியாக இதெல்லாம் தெரிய தெரியவில்லை என்றாலும் கூட, விளங்கவில்லை என்றாலும் கூட, விளங்கக்கூடிய முறையிலே மிக தெளிவாக அல்லாஹ் ஒரு வசனத்தில் சொல்கின்றான். இப்ப ஒண்ணும் இல்ல, உதாரணத்துக்கு ஒருத்தர் நம்ம கேட்கிறோம், ஒருத்தர் ஒரு அறிவிச்சார், ஒரு முதலமைச்சர் வச்சுக்கிறோமே, முதலமைச்சர் அறிவிச்சார், உங்களுடைய இதுகளை நேரடியாக உங்களுடைய மனுக்கள் எல்லாம் என்னிடத்தில் கொண்டு வாருங்கள், நான் திங்கட்கிழமை ஒதுக்கி இருக்கிறேன், அந்த திங்கட்கிழமை அன்றைக்கு நீங்க என்ன செய்யலாம், உங்களுடைய மனுவை பூரா கொண்டு வாண்டா, யார்கிட்ட கொண்டு போய் கொடுப்போம்? தோழர் திருத்தத்தில் கொடுப்போமா, இல்ல நேரம் முதலமைச்சர் கொண்டு போய் கொடுப்போமா? யார்கிட்ட கொடுப்போம்? பிஏ இருப்பாரு, எம்எல்ஏ இருப்பாரு, எம்பி இருப்பாரு, அமைச்சர் இருப்பாரு, கவுன்சிலர், யாராலும் இருப்பாங்க. அதனால அவர் அறிவிக்கை கொடுக்கிறாரு. எப்படி கொடுக்கிறாரு? உங்களுடைய மனுக்களை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். உதாரணமாக பெரியவருக்கு சொல்லிட்டாரு, உங்க மனு எல்லாம் நான் வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பெரியவருக்கு வர்றேன், அந்த மனுவை பூரா என் நேரடியாக கொடுங்க, உடனே நான் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்றாரு. இப்ப நம்ம என்ன செய்வோம்? மனுவை யார்கிட்ட கொடுப்போம்? அவர் வர்றாரு இல்ல, அவருக்கு நீ போ, எனக்கு தெரியும், கவுன்சிலர் கேட்பாரு, கொடுப்பா நானே கொடுத்துறேன், அதெல்லாம் வேணாம், அவரே வர்றாரு. கவுன்சிலர் வந்து கேட்டா கூட கொடுக்க மாட்டோம், ஏன் சேர்மன் வந்து கேட்டா கூட கொடுக்க மாட்டோம், இல்ல அந்த அந்த தொகுதியுடைய எம்எல்ஏ வந்து கேட்டா கூட கொடுக்க மாட்டோம், இல்ல மினிஸ்டர் வந்து கேட்டா கொடுப்போமா? ஏன் அவர் வர்றாரு. அல்லாஹ் சொல்றேன், நீங்க ஏன் கண்டர்களின் மேல நம்பிக்கை வச்சுக்கிட்டு அங்க போய் கேட்க இங்க போய் கேட்க, அவர் உதவி செய்வார், இவர் உதவி செய்வார், இவங்க எல்லாம் பரிந்து பேசுவாங்க அல்லாட்ட. சரி, அதெல்லாம் சரின்னு வைத்துக் கொண்டாலும் அல்லாஹ் சொல்ற வத்தவக்கல் அல் ஹய்யில்லதி லா யமூத், மரணமே இல்லாத ஒருவன் மீது நம்பிக்கை வைங்க. இதுக்கு மேல என்ன வார்த்தை வேணும்? இந்த இருபத்தி அஞ்சு ஐம்பத்தி எட்டுல அல்லாஹ் சொல்கிறார், இருபத்தி அஞ்சு ஐம்பத்தி எட்டுல வத்தவக்கல் அல் ஹய்யில்லதி லா யமூத், மரணமே இல்லையே. இப்ப இங்க என்ன கல்ல கேட்டாங்க மக்கா காஃபிர்லாம்? இந்த மக்கா காஃபிரை பார்த்து அவங்க போய் சொன்னாங்க, ஏப்பா கல்லுட்டு போய் கேட்டுக்கிறீங்க அப்படின்னு. அல்லாஹ் சொல்லுங்க அப்படின்னு சொல்றேன், மௌத்தே இல்லாத ஒருவன் மீது நம்பிக்கை வை, மௌத்தானவன் மீது ஏன் நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? நீங்க அப்படிதான் போய் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. குர்ஆனை படிச்சு தெளிவா ஆய்வு செய்தால் மிக தெளிவான ஒரு அற்புதமான ஒரு கொள்கை இஸ்லாத்தில் இருக்கிறது, அடிப்படை கொள்கை. இந்த அடிப்படை கொள்கை விளங்காம நம்ம என்ன செய்யறோம்? ஏர்வாடிக்கிட்ட நாகூர் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு அவர் உதவி செய்வார், இவர் உதவி செய்வார், ஏன் உதவி செய்வார் கேட்கின்றீர்கள். எல்லாம் சொல்றேன், வத்தவக்கல் அலல் ஹய்யில் லதீ லா யமூத் வஸப்பிஹ் பிஹம்திஹி, அவனையே நீங்கள் புகழுங்கள், அவனை தஸ்பீஹ் செய்யுங்கள். வகஃபா பிஹி பிதுனூபிஹி கபீரம் பஸீரா.
பிஇபாதிஹி கபீரன் பஸீரா. அடியாருடைய பாவங்களை தெளிவாக தெரிந்தது யாரு? நான் செய்யற பாவத்தை மிக தெளிவா தெரிஞ்சவன் யாரு? என் கூட இருக்கிறவனா? தெரியாது. யாருக்கு தெரியும்? அல்லாஹ்வுக்கு தெரியும். நான் மறைமுகமா செய்யற தப்பு, தெளிவாக செய்யற தப்பு, ரகசியமா செய்யற தப்பு, இது பூரா தெரிஞ்சவன் யாரு? அல்லாஹ். அதுவே அல்லாஹ் சொல்றேன், அடியார்களே நீங்கள் பாவம் செய்து விட்டீர்கள் என்பதற்காக என்னிடத்தில் நெருங்காமல் இருக்க விட வேண்டாம். யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். பாவத்தின் எல்லை மீறியவர்களே, அல்லாஹ் சொல்றேன் எப்படி சொல்றேன், எல்லை மீறியவர்களே, குடிகாரனா இருக்கிறீங்க, விபச்சாரம் பண்ணிட்டீங்க, வட்டிக்கு வாங்கிட்டீங்க, அப்படிப்பட்ட பெரும் பெரும் கொடுமையான பாவம் செய்த எல்லை மீறிய என்னுடைய அடியார்களே என்னிடத்தில் வாருங்கள், உங்களுடைய எல்லா பாவங்களையும் நான் மன்னிக்குகின்றேன். இன்னல்லா யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அனைத்து பாவங்களையும் நான் மன்னிக்குகின்றேன். அந்த அல்லாஹ் சொல்கின்றான், வகஃபா பிஹி பிதுனூபி இபாதிஹி, அவருடைய அடியாரின் பாவங்களை மிக தெளிவாக தெரிந்தவன் யாரு? அல்லாஹ்வாக இருக்கின்றான். எனவே அந்த அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வையுங்கள். அல்லதி ஹலக்க ஸமாவாத்தி வல் அர்லி வமா பைனஹுமா, வானத்தை பூமியும் இந்த இரண்டுக்கு இடையில் இருக்கின்ற எல்லா பொருள்களையும் படைத்தானே, அந்த படைப்புல அந்த படைப்பவன் மீது நம்பிக்கை வைத்து கேளுங்கள், உங்களுடைய எல்லா தேவையும் நான் பூர்த்தி செய்து தருகின்றேன் என்று அந்த ஈமான் எவ்வளவு தெளிவாக அல்லாஹ் எடுத்து வைக்கிறார். இந்த நம்பிக்கை யாருக்கு இருந்தது? சஹாபாக்களுக்கு இருந்துச்சு. சஹாபாக்கள் மிக தெளிவாக விளங்கியிருந்தார்கள், அவர்கள் அரைகுறையாக இல்லை. அதை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நான் அந்த அது சம்பந்தமா ரசூலுல்லாஹ்ட்ட சில கேள்விகள் கேட்பாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட சில கேள்விகள் கேட்பாங்க. அந்த கேள்வியை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நாம் பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வைத்து அல்லாஹ்வை பரிபூர்ணமாக விளங்கி அவனிடத்திலே கேட்கக்கூடிய நன்மக்களாக உங்களை நம்மளை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர்.